அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 16/11/2024 கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் இந்த மாலையை வாங்கி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தெய்வத்திற்கு அணிவித்தால் நீங்கள் நினைத்தது நடக்கும், உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். இந்த மாதத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு சூட்சும பரிகாரங்களும் நிச்சயமாக உங்களுக்கு கூடுதல் பலனை கொடுக்கும். கார்த்திகை மாதம் சுபிக்ஷமான மாதம். இந்த மாதம் சிவ வழிபாட்டிற்கும் முருகன் வழிபாட்டிற்கும் ஐயப்பன் வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த மாதமாக இருக்கு. இந்த நாளில் செய்யக்கூடிய ஒவ்வொரு சூட்சுமங்களை பற்றியும் தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சனிக்கிழமை நாளில், மாதத்தின் முதல் நாள் சனிக்கிழமை நாளில் துளசி இலைகளால் பூஜிப்பது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதுவும் துளசி மாலை வாங்கி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு, அடுத்தது பெருமாளுடைய படத்திற்கு, வராகி தேவியின் படத்திற்கு, ஆஞ்சநேயரின் திருவுருவ சிலை அல்லது படம் வைத்திருந்தால் அந்த படத்திற்கு, அடுத்தது உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு, இந்த இடங்களில் துளசி மாலை சாற்றினீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு சுபிக்ஷமான மாதமாகவும் சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாகவும் இருக்கும். இந்த மாதத்தில் தவறாமல் வீட்டில் மாலை பொழுதுல நிலைவாசல்ல தீபம் ஏற்றுங்க, பணவசியம் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.